அண்ணா நகரில் தொழிலாளர் நல வாரிய கூட்டங்கள் நடைபெற்றது. சென்னை அண்ணா நகரில் உள்ள தொழிலாளர் ஆணையரகத்தில் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர்கள் சமூக பாதுகாப்பு மற்றும் நல வாரியத்தின் பத்தாவது வாரிய கூட்டமும், தமிழ்நாடு அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் மற்றும் தானியங்கி மோட்டார் வாகனங்கள் பழுது பார்க்கும் தொழிலாளர்கள் நல வாரியத்தின் எட்டாவது வாரிய கூட்டமும் எனது தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டங்களில் தொழிலாளர் நல வாரிய அரசு செயல் வீரர் வீரராகவராவ், தொழிலாளர் நலவாரிய ஆணையர் ராமன் உள்ளிட்ட துறையை சார்ந்த உயர்நிலை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
ஆட்டோ போர்டு வாரியத்தினுடைய துணை செயலாளர், நிதித்துறை துணை செயலாளர் விஜயகுமார் அவர்களே, கூடுதல் சட்டத்துறை செயலாளர் நண்பர் சகோதரர் மகேஷ்குமார் அவர்களே, ஆர்டிஓ சென்னை பார்வேந்தன் அவர்களே, காவல் காவல்துறை உதவி ஆணையர் வளவன் அவர்களே அவர்களே திருவை தட்சிணாமூர்த்தி அவர்களே, தொழிலாளர் தரப்பு சார்பில் வந்திருக்கின்ற அண்ணன் அருணகிரிநாதன் அவர்களே, அண்ணன் மாரியப்பன் அவர்களே, அண்ணன் சிட்டி பாபு அவர்களே, அண்ணன்.